ஒளிமயமான எதிர்காலம். ஆ, என்னடா ஸ்டேஷன்ல ஒருத்தரையும் காணா, எல்லாரையும் டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா?
இரு பாப்போம். யார் அங்கே? ஓடி வா இங்கே.
வணக்கம் சார்.
ஜாமீன்ல வெளியே விட்டு ரெண்டு நாள் ஆகல, அதுக்குள்ள நீ மகாராஜா ஆயிட்டியா?
ஏங்க யார் அங்கேன்னு கேட்டேன், அதுக்காக மகாராஜா ஆயிர முடியுமா?
அதானே.
கைதியா இருந்து ஒழுங்கா பேச கத்துக்குங்க, தொழில் தன்னால வரும்.
சரி
ஆ
அப்படி ஓரமா உட்காருங்க, லெட்ஜர் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி.
சரிங்க சார்.
டேய், இது அவர் சேர்றான். ஏன் சகல, நம்ம நிலைமை இப்படி ஆகணும்?
ஆ
ரோட்ல போறவன் வர்றவன்லாம் அவன் இஷ்டத்துக்கு ரெண்டு கருத்துக்களை போட்டு போறான்.
ஆ
நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய அந்தஸ்து என்ன, நம்மளுடைய தராதரம் என்ன, நம்மளுடைய ஆம்பிஷன் என்ன?
ஏ எல்லாம் ஒண்ணுதானடா. ஐயா
ஐயா உங்களை கூப்பிடுறாரு, வாங்க.
எங்க ஐயா செத்து பாஞ்சு வருஷம் ஆச்சே.
ஏ அவர் இன்ஸ்பெக்டர் ஐயாவை சொல்றாரா?
அப்படியா?
ஓங்கி அப்பிடுவேன்.
ஐயா ஐயா ஐயா
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, கும்பிடுறேன் ஐயா, கும்பிடுறேன்.
சரி, ரெண்டு பீஸ் அனுப்பிடுறேன்.
சார் வந்துட்டாங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க வாங்க. என்ன ரெண்டு நாளா நீங்க வர்றதும் தெரியல போறதும் தெரியல, ஆனா கையெழுத்து மட்டும் பதிவாயிருக்கு, அது எப்படி?
இல்ல சார், நீங்க சொன்ன மாதிரி கரெக்டான நேரத்துக்கு வந்து ஒழுங்கா கையெழுத்த போட்டு போயிடுறோம் சார்.
அப்போ இது வரைக்கும் நீங்க ஒழுங்கா இருந்தது இல்ல.
ஆமா சார். இல்ல சார்.
அப்படிலாம் இல்லை சார், இவன் பேச தெரியாம பேசுறான் சார். இவன் மட்டும் கரெக்டாக பேசினான்னு வச்சுங்களேன், கடையோட வியாபாரம் ஓஹோன்னு போயிருக்கும்.
ஆ, அது அப்புறம் பார்ப்போம்.
சரிங்க சார்.
நீங்க வர்றதும் தெரியல போறதும் தெரியலன்னு நான் சொன்னதை ஒரு பாராட்டை தானே எடுத்துக்கிட்டீங்க?
ஆமா சார்.
ஆமா சார்,
அது பாராட்டு இல்ல.
என்ன சார் ரிமார்க்கா சொல்றீங்களா?
எஸ், நேத்து நீங்க வந்துட்டு போனப்போ என்னை பார்த்துருந்தீங்கன்னா நான் ஒரு யோசனை சொல்லியிருப்பேன்.
நான் சொன்னேன் சார், இவன் தான் கேட்க மாட்டேன்ட்டான் சார்.
ஆ சரி.
அடிக்கடி இப்போ இன்ஸ்பெக்டரை பார்த்தா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லி இவன் தான் தட்டி கழிச்சிட்டான் sir.
<laughs> No problem, no problem. ஆ, இப்போ விஷயம் என்னன்னா, கள்ள நோட்டு வழக்கு சூடு பிடிச்சிருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைச்சிருக்க ஜாமீன் ரத்தாவறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார். அப்போ மறுபடியும் எங்களை லாக்கப்ல தள்ளி கம்பி என்ன வச்சிருவாங்களா சார்?
ம், அதுக்கும் சான்ஸ் இருக்கு. கோர்ட்ல ஆஜர் பண்ணி நீதிமன்ற காவல்ல வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு.
ஏன் சார் எங்களை கம்பிக்கு பின்னால நிக்க வைக்கிறதுக்கு தான் யோகா இருக்கா சார்? அப்படிங்களா சார்?
நீங்க கம்பிக்கு பின்னால போகாம இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். அது ஒர்க் அவுட் ஆகணும்னா உங்களுடைய விடாமுயற்சி தேவை.
சார் நீங்க அந்த ஐடியா மட்டும் சொல்லுங்க சார், கண்டிப்பா நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறோம் சார்.
ஆமா சார்,
எதையுமே தொலைச்ச இடத்துல தேடுனாதான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா சார்.
ஆமா சார், ஆனா நாங்கள் எதையுமே தொலைக்கலையே சார்.
சொல்ல போனா யாரோ தொலைச்ச ஒரு கோடி ரூபாய் எங்க கிட்ட கிடைச்சு, அதனால நாங்க இல்ல சார் இப்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
கரெக்டு, பாயிண்ட புடிச்சிட்ட. யாரோ தொலைச்சதை பத்தி தான் இப்ப நான் சொல்ல வரேன். அந்த ஒரு கோடிய உங்க கடையில தொலைச்சிட்டு போனவன், ஐ மீன் வச்சுட்டு போனவன், அவனுடைய நோக்கம் நிறைவேறிடுச்சா இல்லையான்னு ஃபாலோ பண்ணி பார்ப்பான்ல.
ஆ
இப்ப புரிஞ்சு போச்சு சார் உங்க ஐடியா என்னங்கிறது. நான் சொல்றேன்.
ம்
சார், அவன் எப்பயுமே இப்படித்தான் சார், திடீர்னு காத்துல கணக்கு போட ஆரம்பிச்சிருவான். நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆ அவன்தான். அதான்ப்பா அந்த கள்ள நோட்டு கோஷ்டி உங்க கடையை வச்சு என்ன சாதிக்க நினைச்சாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஆ ஓ
அதுக்கு டிபார்ட்மெண்ட் மூலியமா என்னென்ன உதவி வேணுமோ அதை நான் பண்றேன்.
Okay sir.
Sir, நீங்க கவலையே படாதீங்க சார். அந்த அக்யூஸ்டை எப்படியாவது எங்க கடைக்கு வர வச்சு அவனை நாங்க பிடிக்க ட்ரை பண்றோம் சார்.
சார், எண்ணி ஏழே நாள்ல உங்க டிபார்ட்மெண்ட் உதவியோட அவங்கள பிடிச்சி காமிக்கிறோம் சார்.
ஆ
சபாஷ்,
வரேன் sir.
Okay sir, வரேன் சார்.
keep it up. நில்லுங்க.
ஏன் சார்
வேகம் தேவைதான், அதுக்காக இவ்வளவு வேகம்லாம் இருக்கக்கூடாது.
ஆ,
நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கையெழுத்து போடல.
கையெழுத்து போடல மறந்துட்டோம்.
ஆமா,
சாரி சார்.
இந்த பக்கத்துலையா சார்?
ஆ அங்கதான் அங்கதான்.
ஆ, போட்டு. நன்றி சார், வரேன்
வரேன் சார்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
சார்.
இதை தொலைத்தவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்னா என்ன அர்த்தம்?
சாப்பிட வந்த எவனோ ஒருத்தன் சூட்கேஸை மறந்து விட்டுட்டு போயிட்டான்னு அர்த்தம்.
எவனோ ஒருத்தன் இல்லடா, நீயும் நானும் தான்.
என்னடா சொல்ற?
எதை சொன்னாலும் கப்புன்னு பத்திக்கணும்டா. நம்ம தொழிலுக்கு வேகம் தான்டா முக்கியம். அறவே கெட்டுத்தனமா நிக்காத.
ம், அப்ப சூட்கேஸை சுட்டுட்டு போயிடலாங்கிறியா?
டேய், சுட்டுட்டு போவேணாண்டா, வாங்கிட்டே போலாம். அங்க பாரு என்ன எழுதிருக்குன்னு.
ஆமா எழுதிருக்குல்ல. சரி வா போலாம்.
நட்டு, அந்த டேபிளை கவனி.
ஆ
சார் கும்புறேன் சார்,
நானும் கும்பிட்றேன் சார்.
ஆ, கும்பிட்றேன்.
கும்புறேன் சார்.
ஆ, கும்பிட்றேன்.
மறுபடியும் கும்பிட்றேன் சார்.
மறுபடியும் கும்பிடக்கூடாது. கும்பிட்றதா இருந்தால் கோயிலுக்கு தான் போகணும், ஹோட்டலுக்கு சாப்பிட தான் வருவாங்க.
கடவுள் புண்ணியத்துல வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டோம்ங்கய்யா.
அப்புறம் என்ன கைகள் விட்டு போகலான்னு வந்தியா நீ?
இல்லை சூட்கேஸ் வாங்கிட்டு போலான்னு.
சூட்கேஸ் வாங்கினா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு போய் அங்கே தான் ரொம்ப சீப்பாக கிடைக்கும்.
இல்லை சார், மறந்துட்டு போன சூட்கேஸை வாங்கிட்டு போலாம்னு விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்ல வந்தேன் சார்.
மறந்து விட்டுட்டு போய் போயிட்டு நட்டு ஓடியா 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 வா வா.
என்ன கிட்டு? வரேன் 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 வரேன். என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு தான்.
ஆ என்னவா கேட்டதை கொடுக்க வேண்டியதானே?
இட்லி வடை தோசை கேட்டால் பரவாயில்ல, சூட்கேஸ் வேணுமா?
ஆ எது இந்த சூட் கேஸ் உங்களுது?
ம்
உங்களுக்கு வேணும், கொடுத்துடலாம். சகல, இவனு லுக்கே சரியில்லை, இப்ப பிடிச்சிடுறேன்.
ஆ, அதனால தான் நான் உன்னை கூப்பிட்டேன். நீ அவனை பிடிச்சிரு, பிசுக்கிடுறேன்.
ம்
அப்போ சூட் கேஸ் உங்களுதுன்றீங்க.
அப்ப இல்லைங்க, இப்பவும் சூட்கேஸ் எங்களுக்கு தான்.
காமெடி. ஓ, இதுல நக்கல் வேற.
ஆ இல்லைங்க,
ஓ டே, கொடுத்துடலாம்டா. அது எப்ப தொலைச்சிங்க? நேத்து நைட்டா?
ஆமாங்க நைட்டு தான் மறந்து விட்டு போயிட்டோம்.
ஏன் சார், எவ்வளவு பெரிய சூட் கேஸ், அதை போய் மறந்துட்டு போலாமா சார்?
விடு சகல, மனுஷனா பிறந்தா சில பேருக்கு ஞாபகம் இருக்கத்தானே செய்யும்.
ஆ சரி சரி சரி.
போங்க சார், நீங்க போய் எடுத்துக்கங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆ இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ரொம்ப நன்றிங்க.
அந்த சூட் கேஸுக்குள்ள என்னென்ன வச்சிருந்தீங்க?
ஓ, அதுவும் மறந்து போச்சா?
ஆ இருக்குங்க.
இருக்குன்னு தெரியும், என்ன இருக்கு?
ஆ ஆ வேற
ஒரு பேண்ட், ஒரு சட்டை.
ஒரு போர்வை.
ஏன் ஒரு தலகாணி பாய் சேர்த்து இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ அது கூட இருக்குங்க.
ஆ கரெக்டா? ஏன்னா இவ்வளவு கரெக்டா சொல்றாங்க, கொடுக்க வேண்டியதானே? வா வா வா
ஆ, கொடுத்துட வேண்டியதான்.
ஆ வரோம், போ போ.
வா வா வாங்க கொடுக்கலாம், வாங்க வா வா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க, போங்க போங்க சார், போங்க.
பார்த்து மரியாதையா கொடுத்தோம், மரியாதைடா. போங்க சார், அப்படியே காலில் எத்திருவேன்.
போடா போடாங்கிற.
நில்றா. என்ன டேய், என்னடா
சார் என்ன சார் சூட்கேஸ் தரேன்னு கூட்டி வந்து அடிக்கிறீங்க?
கொலையே பண்ணிடுவேன் உன்னை நான்.
ஏண்டா டேய், உடுத்து மாத்து துணிக்கு கூட வக்கு இல்ல, இந்த சூட்கேஸ் ஒண்ணுதான்.
இல்ல.
ஏண்டா சின்னதா ஒரு சுருக்கு பை கூட வாங்க வக்கில்லாத நாதாரி அவ்வளவு பெரிய சூட்கேஸ் உன்னதுன்னு சொல்றியா? உண்மை சொல்லு, நீ பிட் பாக்கெட் தானே? நீங்க பிட் பாக்கெட் தானே?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆமா ஆமா சார்.
காலையில பிளேடு போட்டதுல இருபது ரூபா கூட தேரலைங்க சார்.
ஆ அதனால
கட்டிங் அடிக்க கூட வழி இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதான் சார் இந்த சூட்கேஸ் கண்ணில் பட்டுச்சு.
கேடியா சகல அட்ரா.
ஒரு கட்டிங்கை விட கேவலமா போச்சு அந்த சூட்கேஸ். அந்த சூட்கேஸோட அருமை என்ன, பெருமை என்ன உனக்கு தெரியுமாடா? உனக்கு
தெரியுமாடா உனக்கு? இன்னொரு தடவை இந்த ஏரியா பக்கம் உங்களை பார்த்தேன் அப்படியே பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். போங்கடா போங்கடா.
என்ன விடுங்க சார். ஐயோ அம்மா.
நாதாரிங்களா.
சகல, இனிமே தான் நம்ம உஷாரா இருக்கணும் போட்டிருக்கே.
ரொம்ப உஷாரா இருக்கணும்.
வர்றவெல்லாம் எம்பெட்டி எம்பெட்டிங்கிறானே, ஒருவேளை கடையே என்னதுன்றானோ?
என்ன பண்ணலாம்?
நோட் பண்ணணும். நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்.
சரி.
டேய், அந்த சூட்கேஸை உத்துப்பார், நம்ம சூட்கேஸ் மாதிரியே இருக்குடா.
அப்படிதான் தோணுது. வாங்க பக்கத்துல போய் பார்க்கலாம்.
எப்படியோ சூட்கேஸ் கிடைச்சிருச்சு. அதனால பாஸ் கிட்ட தண்டனை வாங்குறதுல இருந்து தப்பிச்சிட்டோம். டேய் அங்க பாருடா, இதை தொலைத்தவர்கள் அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளலாம்னு பேப்பர்ல எழுதி ஒட்டியிருக்காங்க.
ஹோட்டல்காரங்க பணத்தை எடுத்துட்டு வெறும் பெட்டி தொங்க விட்டுருப்பாங்களோ?
ஆ, இருக்கவே இருக்காது. ஏன்னு கேளு, காத்துக்கு ஆடாம அசையாம பொட்டி அப்படியே தொங்குதுல்ல, கண்டிப்பா பணம் இருக்கும்.
அப்ப கேட்டு வாங்கிடலாம்.
வேண்டாம், ஏன்னா பாஸ் பொட்டி எங்க இருக்குன்னு மட்டும்தான் பாத்துட்டு வர சொல்லியிருக்காரு, எடுத்துட்டு வர சொல்லல.
அப்ப வா பாஸ் சொல்லிடலாம்.
கண்டிப்பா வா போலாம்.
ஏமிரா?
பாஸ், நாங்க மிஸ் பண்ணிட்டு வந்த அந்த சூட்கேஸை கண்டுபிடிச்சிட்டோம் பாஸ்.
Very good. Suitcase கண்டுபிடிச்சதோட வந்திருக்கீங்களா இல்ல இது கையோட கொண்டு வந்திருக்கீங்களா?
பாஸ், நீங்க தானே சொன்னீங்க எங்க இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சிட்டு வந்தா போதும்னு. அதான்.
அதான் கண்டுபிடிச்சும் வெறுங்கை வீசிட்டு வந்துட்டேங்கோ. அவ எக்கடா இப்பவும் நான் சுட்டுடுவேன்னு பயந்துட்டு வீட்டுல கிடக்குறானா?
இல்ல பாஸ், பையன் பயங்கர மப்புல இருக்கான். வந்தான்னா எங்க உங்களை போட்டு தள்ளிடுவானோன்னு பயந்துதான் நானே அவனை வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுட்டேன்.
Stop it. போயும் போயும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு பயந்து சாப்பிட போன இடத்துல ஒரு கோடி ரூபாய தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. மறுபடியும் உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியம் லேதோ. ஆனா உண்மையாவே உங்களுக்கு துணிச்சல் இருந்தா கண்டுபிடிச்ச பொட்டிய கையோட கொண்டு வந்திருக்கணும். ம், பரவாயில்ல, தொலைச்சதை கண்டுபிடிச்சிட்டீங்கோ. அது வரைக்கும் உங்க புத்திசாலித்தனத்தை என்னால பாராட்டாம இருக்க முடியாது.
சரி, பாக்ஸ எக்கட கண்டுபிடிச்சாரு? போலீஸ் ஸ்டேஷனா?
இல்ல பாஸ், நாங்க எந்த ஹோட்டல்ல தவற விட்டுமோ அந்த ஹோட்டல்லே கண்டுபிடிச்சிட்டோம். தொலைச்சிட்டு போனவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி பேப்பர்ல எழுதி ஒட்டி இருக்கு.
Okay okay. உங்க ரெண்டு பேராலே எந்த பிரச்சனையும் இல்லாம சூட்கேஸ கொண்டு வர முடியுமா? லேது நம்ம செக்யூரிட்டிகளை கூட அனுப்பட்டுமா?
யாரும் வேணாம் பாஸ், ஏன்னா நாங்க ரெண்டு பேர் மட்டும் போனாதான் அந்த கடைக்காரன் நம்புவான்.
ம், that's nice. இப்பதான் ரெண்டு பேரும் யோசிக்க கத்துக்கிட்டீங்கோ. ஓகே, உடனே கிளம்புற, சூட்கேஸோட வர. Best of luck. Ah, one more thing, சூட்கேஸை வாங்குறதுக்காக ஏதாவது பணம் கொடுக்க வேண்டி வந்தா தயங்காம அந்த பெட்டியில இருந்து எடுத்து கொடுத்துருங்கோ.
சரி, கொடுத்துடுறேன் பாஸ்.
ஆ ஆ ராமி ரெட்டியா கோக்கா.
அத்தை ஏன் இவ்ளோ வேதனையா இருக்காங்க? ஆ? வேண்டாம், நாம ஏதாவது கேட்க போய் அ, அத்தையோட வேதனை அதிகமாயிடுச்சுன்னா?
ஆயிஷா, கூப்பிடாத. அன்பே ஆயிஷா, என்னை வர வைக்கிறதுக்காக நீ புல்லாங்குழல் வாசிக்கிறது எனக்கு தெரியுது. இந்த இடத்தை தவிர வேற எந்த இடத்துல இருந்தாலும் நீ வாசிக்க ஆரம்பிச்ச உடனே வந்திருப்ப. இப்ப என்னால முடியாது, வேண்டாம், விட்டுடு. என்னால அங்க வர முடியாது ஆயிஷா. இவர் விளக்கு தச்சு சின்னவனாக்கி என்னை இங்க இருக்க வச்சுக்கிட்டாரு. ஏதாவது வேலை கொடுத்தாதானே என்னால வர முடியும். அது வரைக்கும் இந்த இடம் தான் எனக்கு உலகம். என்ன புரிஞ்சுக்க ஆயிஷா.
பாட்டி, ஏன் பாட்டி நிறுத்திட்டீங்க? பாட்டி, உங்களுக்கு இது வரைக்கும் புல்லாங்குழல் வாசிக்க தெரியுங்கிற விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சு.
ஏன் தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்ப?
என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரு புல்லாங்குழல் வாசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக அவங்க என்கிட்ட நல்ல வித்வான் இருந்தா சொல்ல சொன்னாங்க. நான் எனக்கு தெரியாதுன்ட்டேன். இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, பாட்டிக்கு மாசம் மாசம் வருமானம் வர மாதிரி செஞ்சிருப்பேன்.
நல்ல ஐடியாவா தான் இருக்கு. வருமானம் வரோங்கிறத விட ரெண்டு பேருக்கு நல்ல விஷயம் சொல்லி கொடுத்தோங்கிற திருப்தி அத்தை கிடைக்கும்ல.
நீ நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியாதுடா.
ஏன் பாட்டி?
இந்த இசைக்கு பின்னால ஒரு கதையே இருக்கு.
ஓ, அப்படியா விஷயம்.
உனக்கு இப்ப என்ன புரிஞ்சுதுன்னு ஓ அப்படியான்னு பெரிய மனுஷன் மாதிரி பேசுற?
யாராவது ஒரு கதைய சொன்னாங்கன்னா அதுக்கு பாட்டியால பின்னணி இசை கொடுக்க முடியும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Am I correct?
இல்ல கண்ணா, என் சொந்த கதைக்கு தான் என்னால புல்லாங்குழல் வாசிக்க முடியும்.
அதென்ன உங்க சொந்த கதை? அதை நான் தெரிஞ்சுக்க கூடாதா?
தாராளமா தெரிஞ்சுக்கலாம். சொல்ல போனா பொம்மை மூசாவுக்கு இந்த புல்லாங்குழல் கதை நல்லா தெரியும்.
சரி சொல்லுங்க.
தாத்தா எங்க போயிருந்தாலும் இந்த புல்லாங்குழலை வாசிச்சா உடனே வந்துருவாரு. ஆனா இப்பதான் வர முடியல.
ஏன் வர முடியல பாட்டி?
அப்படிப்பட்ட இடத்துல மாட்டிக்கிட்டாரு. நம்ம குடும்ப விளக்கு இருக்கிற இடம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் அதை எப்படியாச்சும் கொண்டு வரணும்னு போராடிக்கிட்டு இருக்காரு.
ஏன் போராடுறாரு?
அந்த விளக்கை அவ்வளவு சீக்கிரமா எடுத்துக்கிட்டு வர முடியாதுப்பா. அதை இப்ப வச்சிருக்கிறவன் தான் உங்க தாத்தாவுக்கு எஜமா. தாத்தா அவனுக்கு அடிமை. அவன் எப்பெல்லாம் அந்த விளக்கு தேய்க்கிறானோ அப்பெல்லாம் தாத்தா அவன் காலடிக்கு போயிடுவாரு. போனதும் அவன் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து தாத்தாவே செய்ய சொல்லுவான். அப்படி அவன் வேலை கொடுக்கலன்னா அந்த இடத்த விட்டு தாத்தா நகரவே முடியாது. இப்ப கூட அப்படித்தான் அவர் இங்க மாட்டிட்டு இருக்காரு.
ஓஹோ, அப்ப தாத்தா அப்பப்ப அடிமையா மாறிடுவாரா?
ஆமா,
தாத்தா அடிமையா இல்லாம எஜமானா மாறணும்னா அந்த விளக்கு நம்ம கைக்கு வரணும், அப்படிதானே பாட்டி? அதுக்காக நீங்க ஏன் உங்களை வருத்திக்கிறீங்க? அப்படி வருத்திக்கிறதுனால ஆக போறது ஒண்ணுமே இல்ல பாட்டி. அந்த விளக்கு நம்ம கைக்கு வரத்துக்கு இன்னும் வேலை வரல, அது வரைக்கும் பொறுத்திருங்க பாட்டி. வேலை வந்ததும் அந்த விளக்கு தானா ஓடி வந்துரும். இந்த விஷயத்த இதோட மறந்துட்டு மத்த வேலைய போய் பாருங்க பாட்டி.
வேலை வந்தா தான் விளக்கு வீடு தேடி வருங்கிறத இவன் சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுமா?
விடுங்கத்த, அவனுக்கு தெரிஞ்சது அவன் சொல்றான்.
இந்த விஷயத்தை இதோட மறந்துருங்கன்னு சொல்றானே, அது எப்படி மறக்க முடியும்? இத்தனை காலமும் ஒரு மகாராஜாவுக்கு மகாராணியா இருந்துட்டு இப்ப அந்த மகாராஜா ஒரு அடிமையா இருக்கிறத எப்படி என்னால சகிச்சுக்க முடியும்? அதான் எந்த வகையிலாவது அவரை வரவழைக்க முடியாதான்னு ஆதங்கத்தோட இந்த புல்லாங்குழல வாசிச்சேன். முடியல. நேரடியா நானே களத்துல இறங்குறேன்.
அம்மா.